ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்றுக் கொள்வதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை உங்கள் அனைவர் மேலும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். இந்த நாளில் உங்களுக்காக ஒரு தேவ வசனத்தை வாசித்து உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு இணைந்து கொள்ளுங்கள். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போம் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும். ஆகவே ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலேயும் அவர்கள் நிறைவாய் இருக்க விரும்புகிறார்கள். வாழ்க்கைக்கு தேவையான எல்லாம் நிறைவுள்ளதாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை பார்த்து யாரும் மகிழ்ச்சி அடைவது கிடையாது. எல்லா குறைவுகளும் நீங்க வேண்டும் என்று தான் ஒவ்வொரு மனுஷனும் மனுஷியும் விரும்புவார்கள். ஆம் பிரியமானவர்களே, உங்களோட வாழ்க்கையிலேயும் அநேக குறைவுகள் இருக்கலாம். ஆனால் நிறைவானது ஒன்று வரும்போது எல்லா குறைவும் உங்களை விட்டு ஒளிந்து போய்விடும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அந்த நிறைவு என்னது? தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து தான் வாழ்க்கையிலே நிறைவானவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களோட வாழ்க்கையில இருப்பாரானால், நிறைவானவராய் அவர் இருப்பாரானால், உங்களோட வாழ்க்கையில இருக்கிற எல்லா குறைவுகளும் உங்களை விட்டு காணாமலே போய்விடும். நீங்கள் தேடினா கூட கண்டுபிடிக்க முடியாதபடி அவைகள் ஓடி ஒளித்துவிடும். இயேசு இந்த வானத்திலேயும் பூமியிலேயும் சமுத்திரத்திலேயும் எல்லா ஆழங்களிலேயும் ஒரே சர்வ வல்லமுள்ள தேவனா இருக்கிறார். அவருக்கு முன்னே ஒரு தேவன் இருந்ததில்லை, அவருக்கு பின்னே ஒரு தேவன் இருக்க போவதும் இல்லை. நாட்கள் உருவாகுவதற்கு முதலும் அவரே தேவனாயிருக்கிறார். திங்கள் செவ்வாய் புதன் என்ற நாட்கள் வர முதலே அவர் தேவனாயிருக்கிறார். அவர் ஆதியாய் இருக்கிறார், ஆதியும் அந்தமுமாயிருக்கிறார். அவர் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறார். எல்லா சிருஷ்டிக்கும் அவர் முந்தினவராயிருக்கிறார். அவரே சர்வ சிருஷ்டிகராயும் இருக்கிறார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருப்பாரானால் அவனுடைய வாழ்க்கையில இருக்கிற அல்லது அவங்களோட குடும்பத்தில் இருக்கிற எல்லா குறைவுகளும் நீங்கி சகலதும் சம்பூரணமாகவும் அல்லது நிறைவுள்ளதாயும் காணப்படும். குறைவானவைகளை நீக்கி நிறைவாக்குறவராகிய இயேசு உங்களோட வாழ்க்கையில இருந்திருப்பாரானால் உங்களோட வாழ்க்கையில நீங்க உழைத்து வருகிற வருமானம், பணம் உங்களுடைய தேவைக்கு போதாமல் குறைந்து காணப்படுகிற பகுதி இருக்காது. உங்களோட வாழ்க்கையில குறைவு காணப்படாது, சரீரத்துல குறைவு காணப்படாது, சுகத்துல ஒரு குறைவு இருக்காது, பண காரியங்கள்ல குறைவு இருக்காது, பிள்ளைகளுடைய காரியங்கள்ல குறைவு இருக்காது. உங்களுடைய எந்த காரியங்கள், வேலை செய்கிற இடமோ எதுவாக இருந்தாலும் நீங்க கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் நீங்கள் ஒரு குறைவையும் காண முடியாதபடி இருக்கும். இயேசு உங்களுடைய வாழ்க்கையில நிறைவானவராயிருந்தால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோட வாழ்க்கையில இல்லை என்றால் சகலதும் இருந்தாலும் அது ஒரு குறைவு ஆனது போலவே உங்களோட வாழ்க்கைக்கு காணப்படும். ஆம் பிரியமானவர்களே, இதுவரை உங்களோட வாழ்க்கையில காணப்பட்ட குறைவுகள் ஒவ்வொன்றுக்கு காரணம் இயேசு உங்களுடைய வாழ்க்கையில கூட இல்லாம இருந்ததுவே காரணம். ஓய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இன்றைய நாளில் நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். நீங்கள் அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களோட உள்ளத்துல ஏற்றுக்கொள்ளும் போது, அவர் உங்களோட உள்ளத்துக்குள்ள வரும்போது உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறைவுகளும் நீங்கிவிடும். உங்களோட வாழ்க்கையில பலவிதமான குறைவுகள் இருக்கலாம். குழந்தைகள் இல்லை என்ற குறைவு இருக்கலாம். குழந்தைகள் இருக்கிறதுனால அவைகளுடைய காரியங்களை சந்திக்க முடியவில்லையே, தேவைகளை பூரணப்படுத்த முடியவில்லை என்கிற குறைவுகள் இருக்கலாம். உங்களுடைய பெற்றார்களுக்கு செய்ய வேண்டியதை நிறைவாய் செய்ய முடியாதபடி உங்களுக்கு குறைவுகள் காணப்படலாம். வாழ்க்கையில இன்னும் பலவிதமான குறைவுகளை நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கலாம். பண குறைவுகள், பலவிதமான குறைவுகளினாலே நெருக்கப்பட்டு நீங்க இருக்கலாம். ஏன் நான் வாழுகிறேன் என்று கூட கேட்கலாம். ஏன் என் வாழ்க்கையில எதுக்கெடுத்தாலும் எல்லாவற்றிலையும் ஒரு ஒரு குறைவு காணப்படுது, எதை செய்தாலும் ஒன்றிலே நிறைவில்லை, ஒரு பூரணமான ஆசீர்வாதம் இல்லை, ஒரு பூரணமான நன்மை இல்லை, எல்லாவற்றிலையும் ஏதோ ஒரு குறைவு என்னுடைய வாழ்க்கையிலே வந்து இருக்கிறதே என்று சொல்லி நீங்கள் கலங்கலாம். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் இன்று கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுவரையும் உங்களோட வாழ்க்கையில் ஆண்டவராகிய இயேசுங்கிற நிறைவானவர் இல்லாததுனால தான் அந்த குறைவுகள் இருந்தது. இன்றைய நாளில் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். இவர் வாழ்க்கையில் இருக்கிற சகல குறைவுகளையும் நீக்குகிறவர், இவர் சகலத்தையும் சம்பூரணமாக்குறவர், இவர் சகலத்தையும் பரிபூரணப்படுத்தி ஆசீர்வதிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவன். ஆகவே இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் இந்த உலகத்தில் மனிதனாய் வந்தார். வேதம் சொல்லுகிறது, தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று. கடவுள் மனிதனாக இந்த பூமியில உலாவனார் ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முதல் இயேசு என்னும் பெயரில். இயேசு என்றால் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர் என்று அர்த்தம். இந்த உலகத்துல வாழுகிற ஒவ்வொரு மனிதனுடைய பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், துக்கங்கள், அவங்களோட வாழ்க்கையில் எல்லா குறைவுகளையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் சரீரத்திலே ஏற்று சிலுவை மேல அவர் அதை சுமந்து தீர்த்து அவர் உங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து நாற்பது நாள் அளவும் தன்னை உயிரோடு இருக்கிறவராய் காண்பித்து பின்னர் பரலோகத்துக்கு அவர் சென்றார். சென்ற இயேசு கிறிஸ்து மீண்டும் வருவேன் என்று சொல்லி சொல்லி சென்றார். மீண்டும் அவர் வருவதற்காய் அவர் சொன்ன அடையாளங்கள் இந்த நாட்களிலே இந்த உலகம் முழுவதும் நிறைவேறி கொண்டு வருவதை பரிசுத்த வேதாகமம் தெளிவாய் காண்பிக்கிறது. ஆதலால் இது ஒரு கடைசி காலமாக இருக்கிறது. இயேசு மீண்டும் வரப்போகிறார். அவர் இயேசு மீண்டும் வரும்போது யாரெல்லாம் இயேசுவை சொந்த தெய்வமாய் தங்களோட உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு தங்கள் பாவங்கள் போக அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்டு அவருடைய சிலுவை மரணத்தினால மீட்கப்படுகிறாரோ அவர்கள் எல்லாரையும் அவர் தன்னுடைய வருகையில் எடுத்துக்கொள்ளுவார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அருமையானவர்களே, உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறைவுகளையும் ஆண்டவராகிய இயேசு தன் சரீரத்தில் ஏற்று ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முதல் சிலுவையிலே அவர் சுமந்து தீர்த்து விட்டார். ஆதலால் குறைவுகளை நீங்க சுமக்க தேவையில்லை. உங்களோட குறைவுகளுக்காய் நீங்க வருந்த தேவையில்லை. உங்களோட குறைவுகளை நிறைவாக்குற தெய்வம், நிறைவான தெய்வம், நிறைவாய் ஆசீர்வதிக்கிற தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரே இன்றைய நாள் உங்களோட உள்ளத்துக்குள்ளே வரவேற்றுக் கொள்ளுங்கள். அவர் வரும்போது சகல குறைவுகளை நீங்கி உங்களோட வாழ்க்கையில் நிறைவை நீங்கள் காண்பீர்கள். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் நாங்கள் போதிக்கிற இந்த வசனம் ஒளிந்து போகாதென்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் சொல்லி சென்றிருக்கிறார். ஆகவே இந்த வசனத்தை நீங்கள் நம்புங்கள், இந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். இயேசு உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை நிறைவாக்குவார். இயேசு இல்லாமல் உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை உங்களால் நிறைவாக்கி கொள்ள முடியாது. ஏனென்றால் இயேசு சகலத்தையும் சம்பூரணமாய் ஆசீர்வதிக்கிறவரும் நிறைவாக்குறவருமாயிருக்கிறார். இதுவரை உங்களோட குறைவுகள் நிமித்தம் நீங்கள் கலங்கினதுக்கு காரணம் அதை நிறைவாக்குற ஒருவர் உங்களோட வாழ்க்கையில இல்லாமல் இருக்கு. ஆனால் நீங்கள் சொல்ல, நிறைவாய் நான் உழைத்து வருகிறேனே, ஆனால் அது குறைவாய் போகிறதே ஏனென்று நீங்கள் யோசிக்கலாம். ஆம், இயேசு உங்களோட வாழ்க்கையில இருந்தா எல்லா உங்களோட ஆசீர்வாதங்களை இழக்க பண்ணுகிற சாபங்கள், பாவங்கள், என்னென்ன பிரச்சனைகள் தலைமுறை தலைமுறையாய் உங்களை தொடர்ந்து வருதோ அவைகள் எல்லாவற்றில் இருந்தும் இயேசு விடுதலையாக்கி உங்களுக்கு சமாதானத்தை தந்து சகல குறைவுகளை நீக்கி நிறைவாய் ஆசீர்வதிக்கிற தெய்வம் இயேசு. அந்த தெய்வத்துக்கு உங்களோட உள்ளத்தில் இடமுண்டா? என்னோடு சேர்ந்து நீங்களும் இந்த பிரார்த்தனையை சொல்லுங்கள். இயேசு உங்களோட வாழ்க்கையில வருவார். உங்களோட வாழ்க்கையில இருக்கிற எல்லா குறைவுகளை நீக்கி அவர் நிறைவாக்கி தருவார். ஏனென்றால் இயேசு நிறைவாக்கிறவர். அவர் நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியே ஜெபம் செய்வோமா? என்னோடு இணைந்து நான் சொல்லுகிற வார்த்தைகளை நீங்கள் சொல்லுங்கள். அதன் பிற்பாடு நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவை, அதாவது நிறைவானவராகிய இயேசுவை என்னுடைய உள்ளத்திலே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறேன். இயேசுவே நிறைவானவரே, எனக்குள்ளே வாரும். என் வாழ்க்கையை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். என் வாழ்க்கையில் இருக்கிற சகல குறைவுகளை நீங்க நீக்கி என்னை நிறைவுள்ள மகனாக, மகளாக, நிறைவுள்ள குடும்பமாக எங்களை ஆசீர்வதியும் என்று சொல்லுங்கள். இயேசு உங்களோட வாழ்க்கைக்குள்ள வருகிறார். அவர் உங்களோட வாழ்க்கையை மாற்றுகிறார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இதோ தேவனே, இந்த அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். நாசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். சகல குறைவுகளை நிறைவாக்குற இயேசுவின் நாமத்தை அவர்களுக்கு அறிவித்திருக்கிறேன். அவர்கள் இப்பொழுது நிறைவானவராகிய இயேசுவை தங்களுடைய உள்ளத்திலே தெய்வமாக, இரட்சகராக, மீட்பராக ஏற்றிருக்கிறார்கள். ஆதலால் இந்த நிமிஷம் முதல் அவருடைய வாழ்க்கைக்குள்ளே ஆண்டவர் இயேசு நிறைவானவர் பிரவேசித்திருக்கிறபடியினால அவங்களோட வாழ்க்கையில் இருக்கிற சகல குறைவுகளும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே விலகும்படி கட்டளை கொடுக்கிறேன். அவைகள் ஒளிந்து போகும்படி கட்டளை கொடுக்கிறேன். இன்று முதல் அவர்களை சுற்றிலும் என் தேவன் ஒரு வேலியிட்டு பாதுகாத்து அவர்களுக்கு எந்த குறைவும் வராதபடி சகலதையும் சம்பூர்ணமாய் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி தேவனே. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, சந்தோஷமாயிருங்க. உங்களுடைய குறைவுகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் நீக்கி நிறைவாக்கி தந்திருக்கிறார். ஏனென்றால் இயேசு இந்த நிமிஷம் முதல் உங்களுக்குள்ளே வந்து விட்டார். ஆதலால் அவர் சகலத்தையும் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.
எளியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. உம்மை விட்டு எங்கோ நான் சென்ற போதும்.